கோவை துடியலூரை அடுத்த அப்பநாயக்கன்பாளையம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை துடியலூரை அடுத்துள்ள அப்பநாயக்கன்பாளையத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில். இக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கடந்த ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணிக்கு முகூர்த்த கால் அமைத்து தொடங்கிய விழாவில் பதினேழாம் தேதி ஸ்ரீ சித்தம்மாள் திருக்கோவிலிருந்து தீர்த்த குடங்கள் எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று மாலை ஊர் முழுவதும் இருந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் முளைப்பாலிகள் அழைத்து வருதல் நிகழ்ச்சி நடந்தது. இதில் அப்பநாயக்கன்பாளையம், ஜல்லிக்காடு, நடுவூர், முல்லை நகர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் மற்றும் சிறுமிகள் முளைப்பாலி மற்றும் மாவிளக்கு எடுத்து ஊர்வலமாக வந்தனர். அன்று மாலை அப்பநாயக்கன்பாளையம் பைந்தமிழ் ஒயிலாட்ட கலைக்குழுவின் ஒயிலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஐந்து வயது முதல் ஐம்பது வயது வரையிலான ஒயிலாட்ட கலைஞர்கள் நாட்டுப்புற பாடல் பாடி ஒயிலாட்டம் ஆடினர். இதனை சுற்று வட்டாரங்களில் திரளானோர் வந்திருந்து ரசித்துச் சென்றனர்.
பேசினாளா அஞ்சாறாம் மாதத்திலே அன்னம் போல நட நடந்தாள். அஞ்சாறாம் மாசத்திலே அன்னம் போல நட நடந்தாள். அஞ்சாறாம் மாதத்திலே அன்னம் போல நட நடந்தாள்.
பதினெட்டாம் தேதி திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, திருமகள் வழிபாடு, புற்றுமண் எடுத்தல், முளைப்பாலிகை வழிபாடு, அன்று மாலை முதற்கால வேள்வி, இரவு விமான கலசம் நிறுவுதல், மருந்து சாற்றுதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பத்தொன்பதாம் தேதி இன்று மங்கள இசையுடன் தொடங்கிய விழாவில் பரிவார தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டும், இரண்டாம் கால வேள்வி பூஜைகள், திருக்குடங்கள் புறப்பாடு, திருக்கோவிலை வலம் வருதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து கௌமார மரபு, தண்டபாணி சுவாமிகள் வழிவழி சிரவை ஆதீனம், குருமகா சன்னிதானம் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் தலைமையில் கோவில் கோபுரத்துக்கு திருக்குடங்களிலிருந்து புனித நீர் ஊற்றப்பட்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலமூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மாரியம்மனுக்கு அலங்காரம் மற்றும் அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று மாலை ஆறு மணி அளவில் அப்பநாயக்கன்பாளையம் வள்ளி முருகன் கலைக்குழுவினரின் வள்ளி கும்மி அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதேபோல் நாளை மாலை ஏழு மணி அளவில் திருப்பூர் செம்பருத்தி கலைக்குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த விழாவில் அப்பநாயக்கன்பாளையம், துடியலூர், பழனிக்கவுண்டம்புதூர், பன்னிமடை உள்ளிட்ட பல ஊர்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றுச் சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.